நமக்கு இதெல்லாம் தேவைதானா கோபி அப்படி இருந்துச்சு. ரொம்ப நாள் அந்த இன்ஸ்டாகிராம் ஃபீட்ல வந்துட்டு இந்த africanfufu வந்து செஞ்சு செஞ்சு வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க.
fufu
அப்படின்னா என்ன அப்படிதானே நினைக்கிறீங்க? அது வேற ஒண்ணும் இல்ல, maravallikilangu களி. நான் இந்த குட்டுவோட அப்பா கிட்ட maravallikilangu வாங்கிட்டே வர சொல்லல, ஆனா அவரா வாங்கிட்டு வந்திருந்தாரு. அன்னைக்குன்னு பார்த்து இந்த சிக்கனும் எடுத்திருந்தோம்.
சிக்கனை
கிரேவி செஞ்சு வச்சிருந்தேன். சரி இன்னைக்குதான் சரியான டைம், இந்த ரெண்டும் ஒத்த டைம்ல கிடைக்கவே கிடைக்காது, இன்னைக்கு அதுவா வந்திருக்கு செஞ்சிருவோம் அப்படின்னு தான் செஞ்சேன். இந்த மரவள்ளி கிழங்க கட் பண்றதுக்குன்னே தனியா ட்ரைனிங் போகணும் போல, அவ்வளோ கஷ்டமா இருக்கு.
நமக்கிட்ட
இருக்க இந்த கத்தி பைப்புல வார சின்னதா இருக்கனால நான் ஒரு பக்கம் அமுக்குனா அது ஒரு பக்கம் நெளியுது.
எப்படி
எப்படியோ ஒரு வழியா அதை தோலெல்லாம் சீவி சின்ன சின்னதா கட் பண்ணிட்டு அதை மிக்சியில தண்ணி ஊத்தி நல்லா சர்ருன்னு அரைச்சு எடுத்துக்கணும்.
அப்புறமா
அப்புறமா அதை எல்லாத்தையும் பேன்ல ஊத்திட்டு கொஞ்சமா உப்பு போட்டு கிண்டணும் கிண்டணும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நான் கிண்டி கிண்டி டயர்ட் ஆயிட்டேன். அப்புறமா குட்டுவோட அப்பாவை கூப்பிட்டுட்டு இதை கிண்டுங்களே அப்படின்னு சொல்லி கொடுத்து, இதே நாடி ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டாரு.
உனக்காக
ஸ்பெஷல் africanfood தான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் சைட்ல ஏதாவது செஞ்சு கொடு அப்படின்னாரு. சப்பாத்தியும் செஞ்சு சைட்ல வச்சு, சப்போஸ் இது நல்லா வரலைன்னா அதை சாப்பிடறதுக்காக தான்.
இருந்தேன்.
ஆனா நல்லாவே வந்து அடிக்கடி சாப்பிடக்கூடாதான், எப்பவாச்சும் சாப்பிடலாம், நல்லா இருக்கு.
ஆனா